வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் மின் கட்டண உயர்வு அமல். ஜூன் 16ஆம் தேதி முதல் கட்டண பாக்கி வசூலிப்பு. உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க அரசு பரிசீலனை, முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. மனைவியின் தலையில் கிரைண்டர் கல்லை போட்டு கொன்றவருக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை, புதுவை நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. மின்கட்டண உயர்விற்கு கண்டனம், அதிமுகவினர் போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுவையில் மின்கட்டண உயர்வு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் கடந்த ஜூன் 12ஆம் தேதி புதுவையில் வீடு, வர்த்தக நிறுவனங்களுக்கான கட்டண உயர்வை அறிவித்தது. ஆனால் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். பொதுமக்கள் எதிர்ப்பு மற்றும் பாராளுமன்ற தேர்தல் குறுக்கீட்டால் மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையத்திடம் புதுவை அரசு கோரிக்கை வைத்திருந்தது. இதனால் மின்கட்டண உயர்வு அமல்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் புதுவை அரசின் கோரிக்கையை இணை ஒழுங்குமுறை மின்சார ஆணையம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் கடந்த மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட மின்கட்டண உயர்வு எந்தவித மாற்றமும் இல்லாமல் முன்தேதியிட்டு அமலுக்கு வந்துள்ளது. வழக்கமாக ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி மின்கட்டண உயர்வு அமலுக்கு வரும். இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் குறுக்கீட்டால் 2.5 மாதம் தாமதமாக உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இதற்கான பொது அறிவிப்பினை புதுவை மின்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. புதுவையில் குடிசைக்கு தற்போது ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு 1 ரூபாய் 45 காசுகள் வசூலிக்கப்படுகிறது. வீடுகளுக்கு முதல் 100 யூனிட்டுகளுக்கு 2 ரூபாய் 25 காசுகள் மின்சார கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இது தற்போது 2 ரூபாய் 70 காசாக உயர்த்தப்பட்டுள்ளது. 101 முதல் 200 யூனிட் வரை பயன்படுத்தும் வீடுகளுக்கான மின் கட்டணம் 3 ரூபாய் 25 காசில் இருந்து 4 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வு திடீரென்று அமலுக்கு வந்துள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஏற்கனவே விலைவாசி உயர்வால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த திடீர் மின் கட்டண உயர்வு தற்போது பொதுமக்களை கடும் இன்னலுக்கு ஆளாக்கியுள்ளது. உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி, சைக்கிள், மழையங்கி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி முதல்வர் சந்திரன் வரவேற்புரையாற்றிய விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அரசு கொறடா AKD Arumugam ஆகியோர் கலந்து கொண்டு 149 மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி, 51 பேருக்கு இலவச சைக்கிள், 59 மழையங்கி ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினர். இதேபோல் முத்திரையர்பாளையம் இளங்கோ அடிகள் அரசு பள்ளியிலும் 199 மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், 47 பேருக்கு மழையங்கி, 47 பேருக்கு சைக்கிள் ஆகியவற்றையும் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். பின்னர் மதியம் உணவை முதலமைச்சர் சாப்பிட்டு பார்த்துவிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் முதலமைச்சர் ரங்கசாமி மாணவர்களிடம் உணவு எப்படி இருக்கிறது என்று கேட்டபோது மாணவர்கள் நன்றாக இருப்பதாக பதிலளித்தனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவில் வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் இருப்பதால் அது வித்தியாசமான சுவையாக உள்ளதாகவும் மாணவர்களும் நன்றாக இருக்கிறது என்று தெரிவித்ததாகவும் கூறினார். பின்னர் மின்கட்டண உயர்வு குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது பதிலளித்த முதலமைச்சர் மின் கொள்முதல் அதிகரித்துள்ளதாகவும் எனவே பொதுமக்களை பாதிக்காத வகையில்தான் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது என்றார். இதனை மாநில அரசு மானியம் மூலமாக குறைப்பதற்கு பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மனைவியின் தலையில் கிரைண்டர் கல்லை போட்டு கொலை செய்த வாலிபருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்திரையர்பாளையம் காமராஜர் தெருவை சேர்ந்தவர் பாபு. பால் வியாபாரியான இவருக்கு குடிப்பழக்கம் உள்ளது. இவரது மனைவி ரதிகலா தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். ரதிகலா அனைவரிடமும் சகஜமாக பேசி வந்துள்ளார். இதனால் பாபு மனைவியின் நடத்தையில் சந்தேகமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி பாபு மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு கிரைண்டர் கல்லை தலையில் போட்டு கொலை செய்தார். இதுகுறித்து மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாபுவை கைது செய்தனர். இந்நிலையில் அந்த வழக்கின் விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. பாபுவிற்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து நீதிபதி சந்திரசேகரன் தீர்ப்பளித்தார். மேலும் 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் கட்ட தவறினால் மேலும் 3 மாதம் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜரானார். மின்கட்டண உயர்விற்கு கண்டனம் தெரிவித்து அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. பாராளுமன்ற தேர்தலின் போது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மின்கட்டண உயர்வு திடீரென்று முன்தேதியிட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளது. புதுவை மக்களிடையே இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்நிலையில் கட்டண உயர்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக சார்பில் உப்பளம் வம்பாக்கீரப்பாளையத்தில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கிய இந்த போராட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம், இணை செயலாளர்கள் வீரமால், திருநாவுக்கரசு, கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தினால் மின்துறை தலைமை அலுவலகத்தை பூட்டப்பட்டது. இதனால் அதிமுகவினர் கேட்டின் மீது ஏறி கோஷங்களை எழுப்பினர். தடுத்து நிறுத்திய போலீசாருடன் அதிமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் சமாதானப்படுத்தினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மின் கட்டண உயர்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் மின்துறை தலைமை அலுவலகம் முற்றுகையிடப்பட்டது. மின் கட்டண உயர்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக நல அமைப்பினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு துறை தலைவர் அறை முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு சமூக நல அமைப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்த துறை தலைவர் சண்முகத்துடன் அவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, ஏற்கனவே அரசு பல மறைமுக வரிகளை புகுத்தி வருவதாகவும் இதனால் பொதுமக்களும் வியாபாரிகளும் கடும் பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே மின்கட்டண உயர்வை அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மின்துறை கட்டணத்தை அரசு மானியமாக வழங்க வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வில்லியனூரில் கஸ்தூரிபாய் திருமண நிலையத்தை கட்டும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மிகவும் பழமையான வில்லியனூர் கஸ்தூரிபாய் காந்தி திருமண மண்டபத்தை இடித்துவிட்டு புதியதாக கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், ரங்கமன்னார் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதிகிருஷ்ணாபுரம் பட்டாபிராமன் கோவிலில் நடைபெற்ற உரியடி உற்சவத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உரியடித்து மகிழ்ந்தனர். புதுவை கடலூர் சாலை மதிகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த பட்டாபிராமர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கோகுலாஷ்டமி விழாவையொட்டி உரியடி உற்சவம் நடைபெற்றது. காலை 8 மணிக்கு சுவாமிக்கு பால், தயிர், தேன், சந்தனம் உள்ளிட்டவற்றால் விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு 7 மணிக்கு உரியடி உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு உரியடித்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரிகள் செய்திருந்தனர். சுய உதவிக்குழு பெண்களுடன் சபாநாயகர் செல்வம் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சித்துறை அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாக மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம், நல்லவாடு, பூரணாங்குப்பம், ஆண்டியார்பாளையம் ஆகிய பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பிரதிநிதிகளுடன் திட்ட ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் தவளக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது.
தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகளிர் மேம்பாட்டிற்காக புதுச்சேரி அரசு செய்து வரும் திட்டங்கள் குறித்து அவர் எடுத்துரைத்தார். அரசின் திட்டங்களை மகளிர் சுய உதவிக்குழுக்கள் முறையாக பயன்படுத்தி பெண்கள் பொருளாதார ரீதியில் முன்னேற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள், சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். ஆரோவில் பகுதியில் செல்ல பிராணிகளுக்கு தடுப்பூசி போடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் பகுதியில் இயங்கி வரும் ஆரோவில் டாக் சென்டரில் வீட்டில் வளர்த்து கைவிடப்பட்ட செல்ல பிராணிகளை இனம் கண்டு ஆதரவளித்து வளர்க்கப்பட்டும் செயல் நடைபெற்று வருகிறதா. இந்த நிறுவனத்திற்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன் ஆரோவில் பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் 3 பெரியவர்கள், 2 குழந்தைகள் உட்பட 5 நபர்கள் வெறிநாய் கடித்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆரோவில் டாக் சென்டர் ஊழியர்கள் ஆரோவில் பகுதியில் சுற்றித்திருந்த நாய்களை பிடித்து ஆய்வு மேற்கொண்டனர். இதில் 2 நாய்களுக்கு ராபிஸ் நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு ஆரோவில் பகுதியில் உள்ள மற்ற நாய்களுக்கும் ராபிஸ் பரவாமல் இருக்க ஆரோவில் இன்டர்நேஷனல் USA நிதி உதவியுடன் ஆரோவிலை சுற்றியுள்ள பகுதிகளான Idaiyan Savadi, Auroville, Auroville solar kitchen, Kuilapalayam, Ganesh bakery, Alankuppam உள்ளிட்ட பகுதிகளில் செல்ல பிராணிகளான நாய், பூனைகளுக்கு இலவச தடுப்பூசி போடப்பட்டது. இதில் ஆரோவில் டாக் சென்டர் நிர்வாகி ஆந்த்ரோ அரசன் மற்றும் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் அரசு கால்நடை மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ பரிமள பாண்டுரங்கர் ஆலயத்தில் நடைபெற்ற உரியடி உற்சவத்தில் கொட்டும் மழையிலும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் ஸ்ரீ பரிமள பாண்டுரங்கர் ஆலயத்தில் கோகுலாஷ்டமி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சுவாமிக்கு காலையில் திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றதா. மாலை 6 மணி அளவில் ஸ்ரீ பரிமள பாண்டுரங்கர் திருவீதி புறப்பாடு நடைபெற்றதா. தொடர்ந்து 7 மணி அளவில் உரியடி உற்சவம் நடைபெற்றதா. இதில் திரளான பக்தர்கள் உரியடித்து மகிழ்ந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய விழாக்குழு தலைவர் செல்வஞானம், கோசகன் பட்டாச்சாரியார், சதீஷ்குமார், ராஜி, ரவி, செல்வஞானம், பழனிராஜா, கணேஷ், செந்தில் முருகன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஆதி திராவிடர் அரசு அலுவலர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிடர் அரசு அலுவலர்கள் நல கூட்டமைப்பு அலுவலகத்தில் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பு தலைவர் ராமலிங்கம், பொதுச் செயலாளர் சரவண பெருமாள், கலைதோனியன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கௌரவ தலைவர் வீரபத்ரசாமி, ஆலோசகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், நடராஜன், மாறன், அங்கன்வாடி ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரி அரசியலில் நிகழும் உள்ளூர் வெளியூர் பிரச்சினைகள் தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கடிதம் அளிப்பது, புதிரை வண்ணார் பிரிவினர்களுக்கு 1964 ஆதாரம் இல்லாமல் சான்றிதழ் வழங்கக்கூடாது என்பது தொடர்பாக கடிதம் கொடுப்பது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. SRK மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் மாணவர்கள் உரியடித்து மகிழ்ந்தனர். SRK மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ணரின் பிறந்த நாளான கோகுலாஷ்டமி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. LKG முதல் 3ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமணிந்து பள்ளிக்கு வருகை தந்திருந்தனர். கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் தொடக்கமாக கலை நிகழ்ச்சியில் கிருஷ்ணரின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக கிருஷ்ண மழலை உரைகள், கிருஷ்ணரின் பாடல்கள், நடனங்கள், நாடகங்கள் மற்றும் மைமிங் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றதா. இதில் LKG முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். பள்ளி தாளாளர் மகேந்திரன் கிருஷ்ணர் அருளிய வாழ்வியல் தத்துவங்களை மாணவர்களுக்கு புரியும்படி உரை நிகழ்த்தினார். மேலும் மாணவர் அனைவருக்கும் அவர் பிரசாதங்களை வழங்கினார். கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் ஒரு பகுதியாக பள்ளி நிறுவனர் தியாகராஜன் சிறப்பு விருந்தினராகவும் பள்ளி தாளாளர் மகேந்திரன் தலைமை விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். பள்ளி ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா முன்னிலையில் விழா துவங்கப்பட்டது. 51 தட்டுகளுடன் கூடிய பட்சணங்கள் கிருஷ்ணருக்கு படையல் இடப்பட்டது. விழாவில் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த பூஜையில் கிருஷ்ணருக்கு வைக்கப்பட்டிருந்த பலகாரங்கள் அனைத்தையும் பெற்றோர்கள் தாங்களாகவே முன்வந்து தயார் செய்து பூஜையில் பங்கேற்றனர். விழாவில் சிறப்பம்சமாக கிருஷ்ணரின் வெண்ணெய் உண்ணும் நிகழ்வு நடைபெற்றதா. இதில் கிருஷ்ணர் பலராமர் தோளில் ஏறி உரியில் வைக்கப்பட்டிருந்த பானையிலிருந்து வெண்ணெய் எடுத்து பெற்றோர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் உண்ணும் காட்சி நடைபெற்றதா. இந்த காட்சி மெய் சிலிர்க்கும் விதமாக இருந்தது. கிருஷ்ணர் ராதை வேடமடைந்த பள்ளி மாணவர்களை மேடையில் அமர்த்தியும் இனிப்பு வழங்கியும் பலகாரங்களை வழங்கியும் பள்ளி தாளாளர் மகிழ்ந்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
மிக சந்தோஷமா இருந்திருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொரு ப்ரோக்ராமும் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும்னு தான்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6715 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 53,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 950 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் மின் கட்டண உயர்வு அமல். ஜூன் 16ஆம் தேதி முதல் கட்டண பாக்கி வசூலிப்பு. உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க அரசு பரிசீலனை, முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. மனைவியின் தலையில் கிரைண்டர் கல்லை போட்டு கொன்றவருக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை, புதுவை நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. மின் கட்டண உயர்விற்கு கண்டனம், அதிமுகவினர் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.